வணக்கம். DNG hand கிராஃப்டில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 4 ரோல் நெல்லிக்காய் முடிச்சு கூடையோட கலர்ஸும் அதோட மெஷர்மெண்ட்டும் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 4 ரோல் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். சாண்டல் வந்து கொஞ்சமாக தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு லைட் க்ரீன் கலர், அந்த நெல்லிக்காய் கலர்லேயே இருக்கணுன்றதுக்காக லைட் க்ரீன் கலர் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இப்படி அந்த 2 லைன் வந்து சாண்டல் கொடுக்குறப்ப அந்த கூடையே வந்து ரொம்பவே அழகாக இருக்குது. ப்ளைனாக போடுறதுக்கு இந்த மாதிரி ஒரு லைன் அந்த மாதிரி கொடுக்குறப்ப சூப்பராக இருக்குது. கூடை வந்து நல்லா வெயிட்டாக இருக்குங்க. 4 ரோலுமே நான் ஃபுல் அண்ட் கம்ப்ளீட்டாக நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி இந்த கூடையோட மெஷர்மெண்ட் பார்க்கலாம். நெல்லிக்காய் கலர்லேயே வேணுன்றதுக்காக தான் நான் லைட் க்ரீன் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு என்ன மாதிரி கலர் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கூடை வந்து நல்லா பேஸ் வந்து நல்லா பெருசாக போட்டிருக்கேன். அதனால் அந்த கூடைக்கு இந்த மாதிரி அட்டை போட்டு புஷ்ஷெல்லாம் வச்சு நீட்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். இந்த கூடை எப்படி நீட்டாக ஃபினிஷ் பண்ணணும் அப்படின்னா ஒரே மாதிரியாக நாட்ஸ் எல்லாமே போட்டுட்டு வாங்க. அப்படின்னா தான் கூடையோட லுக் வந்து உங்களுக்கு நல்லா கிடைக்கும். ஏன்னா நெல்லிக்காய் முடிச்சு கூடைன்றதுனால உங்களுக்கு போடுறதுக்கு கண்டிப்பாக டைம் ஆகும். நம்ம பொறுமையாக போடுறப்ப நம்மளுக்கு ஒரு நீட் ஃபினிஷிங்கே நம்மளுக்கு வந்து கிடைக்குங்க. இந்த கூடை வந்து ஆக்சுவலாக ரொம்ப thank பண்ணணும் அவங்களுக்கு. 1 மந்த் வெயிட் பண்ணி என்கிட்ட வாங்கியிருக்காங்க. ஆல்ரெடி நான் வந்து இப்போ நவராத்திரி ரிட்டர்ன் கிஃப்ட் தான் போட்டுட்ருந்தேன். அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இப்போ திரும்ப நான் வந்து இந்த கூடையை நான் வந்து மேக் பண்ணியிருக்கேங்க. லாஸ்ட்டு அந்த எண்டிங் மட்டும் வந்து நம்ம கிராஸ் not போட்டு நம்ம ஒரு லைன் வந்து உள்ளே மடக்கி சொருகியிருக்கோம் அந்த மாதிரி. அதனால கூட வந்து நல்லா நீட் ஃபினிஷிங் கிடைக்கும். இதுக்கும் ஏணிப்படி முடிச்சு தான் போட்டிருக்கேன். இப்போ இந்த கூடையோட மெஷர்மெண்ட் பார்க்கலாம். 9 அடியில் 54 வயர் கட் பண்ணிக்கணும். அப்போ நம்மளுக்கு வந்து 27 நாட்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும் நெல்லிக்காய் முடிச்சு. பேஸ் வந்து 13 லைன் போட்டிருக்கேன் நான். ஏன்னா நல்லாவே கொஞ்சம் அகலமாக இருந்தால் தான் திங்ஸ் வந்து நிறையா வச்சுக்கணுன்றதுக்காக 13 லைன் போட்டிருக்கேன். இதுக்கு வந்து 6 கார்னர் டர்ன் இருக்குது நம்மளுக்கு. ஒவ்வொரு கார்னர் டர்ன்லேயும் 2 பேரலல் லைனாக போகிறத வந்து கட் பண்ணிவிட்டு இன்சர்ட் பண்ணிடுங்க. இன்சர்ட் பண்ணிவிட்டு நான் இப்போ இன்றைக்கி இந்த கூடையை நான் வந்து மேக் பண்ணியிருக்கேன். அதனால தான் அந்த ஃபஸ்ட்டு லைன் வந்து எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே இல்லாமல் நம்மளுக்கு வந்து நீட்டாக கிடச்சிருக்கும். உங்களுக்கு 6 கார்னர் இருக்கும். எப்போயுமே 4 கார்னர் இருக்கும் நம்மளுக்கு கூட இல்லை. இந்த நெல்லிக்காய் முடிச்சாலும் 6 கார்னர்லேயும் நான் வயர் கட் பண்ணி நான் போட்டிருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து ஒரு நீட் ஃபினிஷிங் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே இல்லாமல் உங்களுக்கு வந்து அந்த நெல்லிக்காய் நாட்ஸ் வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். அதை அப்படியே நீங்கள் ஹைட் இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா 25 24 நாட் வந்து நெல்லிக்காய் முடிச்சில் போட்டுக்கோங்க. லாஸ்ட் not வந்து கிராஸ் not போட்டு நீங்கள் சொருகிக்கோங்க. இந்த கூடைக்கு ஏற்ற லென்த்து வித்து ஹைட்டு கரெக்டாக இருக்குது. நான் 9 அடி எடுத்திருக்கேன். நான் என்னோடய வயருக்கு ஸ்டீல் ஸ்கேல் மெஷர்மெண்ட்டு தான் சொல்லியிருக்கேன். இந்த கூடைக்கு பாருங்கள், ஹேண்டிலுமே வந்து சைடு சைடாக தான் இந்த மாதிரி நான் வந்து சொருகியிருக்கேன் நான். அப்போ தான் ஸ்ட்ராங்காக இருக்கும். இதோட நாட்ஸ் எல்லாம் ரொம்பவுமே குட்டி குட்டியாக இருக்குங்க. அதனால் அந்த ஒரு நெல்லிக்காய் முடிச்ச சுற்றி நீங்கள் அந்த கேப் இருக்கும், அந்த கேப்புக்குள்ளே நீங்கள் அந்த வயரெல்லாம் இன்சர்ட் பண்ணி நல்லா நீட்டாக சொருகிக்கோங்க. அவுந்து வராத அளவுக்கு நல்லா இன்சர்ட் பண்ணிட்டோம்னா அந்த கூடையோட லைஃப் வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க.
பாருங்கள், இந்த ஷேப் இருக்குது பார்த்தீங்களா, இதே ஷேப்புக்கே வந்து நம்ம அந்த அட்டையெல்லாம் நான் போட்டு ஃபினிஷ் பண்ணி நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். இந்த கூடை வந்து நல்லா வந்து ஒரு மார்க்கெட்டுக்கு கொண்டுட்டு போகிறதுக்கு, காய்கறிகள் வாங்குறதுக்கெல்லாமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கூடைகளை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மெஷர்மெண்ட்லாம் எப்படி வந்திருக்கு அப்படின்றதையும் எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.